சாமி உடம்புல எவ்வளவு நேரம் நிற்கும்? பொதுவாக ஒருத்தவங்களுக்கு சாமி வருது, நான் மனுஷன், என் தெய்வத்தை நினச்சி நான் கடுமையான விரதம் இருக்கிறேன், என் தெய்வத்துக்கு நினைக்கிது, என் தெய்வம் நினச்சிருச்சு, என் பிள்ளை என் வாகனம் மேலே நான் இறங்கி என் பிள்ளைகளுக்கு நல்வாக்கு அருள்வாக்கு சொல்லணுமப்பா அப்படின்னு தெய்வம் முடிவு பண்ணிடுச்சு. நான் இருக்கேன், இந்த கும்பல நான் நிற்கிறேன், எல்லாத்தையும் காத்து நிற்கிறேன் அப்படின்னு என் வாகனத்தின் மேலே இறங்கி என்னைய நான் என் பிள்ளைகளுக்கு நான் காட்டி கொடுக்கணும், ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும், நான் இறங்கி எனக்கு தேவையான படையல் எடுத்துக்கணும், என் தேவையான வாகனத்தை எடுத்துக்கணும், நான் இறங்கி என்னுடைய குறை நிறைகளை நான் கேட்கணும் அப்படின்னு தெய்வம் முடிவு பண்ணிடுச்சு அப்படின்னா அந்த தெய்வம் சாமியாடிய மேலே வரும். அப்படி வந்த சாமி அந்த சாமியாடிகளில் உடம்புல, அதாவது இந்த மனித உடல்ல எவ்வளவு நேரம் நிற்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இது நான் அறிஞ்சது மட்டுமல்ல, ஒரு சில சித்தர் பெருமக்களும் சொன்னது. அதனால இதை உறுதித்தன்மையோட அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். பொதுவா மனித உடல்ல சாமி தங்குற நேரம் இருபது நொடிகள். இருபது நொடி, இருபது நொடினா அந்த நம்ம சுடக்கு போடுவோம் பார்த்தீங்களா, இருபது செகண்ட்ஸ். அந்த இருபது நொடிகள் மட்டுமே இந்த மனித உடல்ல தெய்வம் நிற்குமா. அது எப்பேற்பட்ட தெய்வமாக இருந்தாலும், மலையளவு சாமியா இருந்தாலும் அந்த இருபது நொடிகள் வந்து உடம்புல நிற்குமா. அந்த இருபது நொடிகள் அந்த தெய்வம் நிற்கும். அதாவது இப்ப நான் இருக்கேன் அப்படின்னா அந்த சாமி இறங்கிடுச்சு அப்படின்னா அந்த சாமி முழுமையா என் மேல இருபது நொடிகள் நிற்கும். அப்ப அந்த தெய்வத்தை போல அந்த தெய்வம் என்ன நினைக்குது, என்ன பேச நினைக்குது, என்ன கேட்குது, அதனுடைய அதனுடைய அனைத்து தோற்றங்கள் என்ன அப்படிங்கிற எல்லாமே என் மேல வெளிப்படும். சரி, இருபது நொடிகள் கழிச்சு அது வெளிப்படாதா? அப்ப சாமி விலகிருமா? அப்ப விலகிட்டா எப்படி சொல்றாங்க, சாமி ஆடி அருள் வாக்கு சொல்றாங்களே, ரொம்ப நேரம் சொல்றாங்க, சாமி ரொம்ப நேரம் சாமி ஆடுறாங்களே, அது எப்படின்னு கேட்டா, அதாவதுங்க தெய்வம் அந்த தெய்வம் வந்து என் மேல நிக்கிறது முழுமையா இருபது நொடிகள். அந்த இருபது நொடிகளுக்கு முன்னாடி தெய்வம் என்கிட்ட வரும்போதும் என்கிட்ட வந்து அந்த இருபது நொடிகள் நின்று என்னை விட்டு விலகுனதுக்கு அப்புறம் எனக்கு முன்ன ஒரு பதினஞ்சு நிமிஷம், பின்னாடி பதினஞ்சு நிமிஷம் அந்த தெய்வ சக்தியை நான் உணர்ந்துக்கிட்டே இருப்பேன். அந்த சக்தி மூலமாகத்தான் அந்த தெய்வம் ஆடுறது, பாடுறது, பேசுறது. இப்போ எப்படி சொல்றது அப்படின்னா, நாம் என்ன பண்ணுவோம்னா, என் ஜாமி என்னை தொட்டுட்டு விட்டுருச்சு அப்படின்னா அவன் முழுமையை என்னை விட்டு விளங்கிற விலகிறாது. என்னை தொட்டுட்டு விட்டாலும் அந்த அணைப்பானது அடுத்து கம் முழுமையாக என்னில இருந்து குறையிறதுக்கு அடுத்த ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும். அந்த பதினைந்து நிமிடங்கள்ல தான் அந்த தெய்வம் நம்ம மேல நின்று தேவையான மக்களுக்கு அருள்வாக்கு சொல்றது. சரி, அப்படி போன தெய்வம் மறுபடியும் வருமானா மறுபடியும் வரும். மறுபடியும் மறுபடியும் தெய்வத்தை நல்லா வற்புறுத்தி வருந்தி நான் அழைச்சு நின்னேன் அப்படின்னா, என் கோரிக்கையை தெய்வம் ஏற்றுச்சு அப்படின்னா அந்த தெய்வம் மறுபடியும் இருபது நொடிகள் என் உடம்புல நிற்கும். அப்ப அந்த தெய்வம் அந்த தெய்வம் அருள் வாக்கு சொல்றது, பேசுறது, ஆடுறதுங்கிறது மாறி மாறிக்கிட்டே இருக்கும். ஏன் அந்த இடத்துல தெய்வம் இருபது நொடிகள் மட்டுமே நிற்குது? என்ன காரணம் அப்படின்னா, இந்த தேகமானது அதை தாங்க முடியாது. இப்ப நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சுண்டு விரலைத்தான் தொடுமா, சுண்டு விரலைத்தான் தொடும். அந்த சுண்டு விரலை தொடுறதான் இருபது நொடிகள். என் சாமி இருக்குன்னா என் சாமி முழு உருவமா என் மேல பதிச்சு உச்சந்தலமுல உள்ளங்கால் வரை நின்றுச்சு அப்படின்னா அந்த தெய்வத்தை நான் சுமக்க முடியாது. தெய்வ சக்தியை மனித சக்தியால சுமக்க முடியாது. அப்படி பிள்ளைய பாதுகாக்கணும், அதே சமயம் பிள்ளைக்கு நாம இருக்கிறோம்னு காட்டணும், இருக்கிற மக்களுக்கு நாம இருக்கிறோம்னு தெரியப்படுத்தணும்னா அந்த தெய்வம் சுண்டு விரலை அந்த சாமியார் சாமியாடிகள் மேல போடும், தொடும். அந்த சுண்டு விரல் தொடுறதுதான் அந்த இருபது நொடிகள். அதாவதுங்க, இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க நிறைய பேர் சொல்லுவாங்க அதாவது சாமி அழைச்சு சாமி அருள் வாக்கு சொல்றது. ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க, ஏப்பா என்னப்பா சாமி மலை ஏறிடுச்சே, சாமி அழைச்சேன், நீ அப்ப கேட்காம நீ இப்ப கேட்குற, சாமி மலை ஏறிச்சப்பா, சாமி என்னை விட்டு விலகிருச்சே, அடுத்து என் மேல சாமி நிற்கும் போது நீ இந்த கேள்வியை வைதாயி அப்படின்னு பதில் சொல்லுவாங்க. அருள்வாக்கு சொல்ற சாமியாடிகளுக்கு தெரியும். இப்ப ஒருத்தவங்க இருக்காங்க, ஒரு சாமியாடி இருக்காங்கன்னா அந்த சாமியாடி அருள்வாக்கு சொல்றாங்கன்னா, நான் சாதாரணமான மனுஷனா இருந்தாலும் அவங்க நாவுல அந்த சாமி நிற்கும். அவங்க எண்ணத்திலையும் அந்த சிந்தனையிலையும் அவங்க உடல் தேகத்திலையும் இது எல்லாத்துக்கும் முழு முதல்ல அந்த நாவுல நின்று சொல்ற சாமி தான் அருள்வாக்கு சொல்ற சாமி. அப்பேற்பட்ட தெய்வங்கள்லாம் ஒரு சில ஒரு சில சாமியெல்லாம் வந்துச்சு அப்படின்னா வேட்டைக்கு போகும். வேட்டைக்கு போகிற சாமியெல்லாம் ஓடி வரும், ஓடி ஊர் சுற்றி அப்படியே வரும். அதெல்லாம் வர ஒரு ஒரு மணி நேரம் ஆகும், இல்லைன்னா ரெண்டு மணி நேரம் ஆகும். அப்போ அந்த ரெண்டு மணி நேரம் அந்த சாமி நிற்குதா அப்படின்னு கேட்டால் ரெண்டு மணி நேரம் சாமி நிற்கும். ஏன்? வேட்டைக்கு போகிறது அந்த சாமி, அந்த சாமி ஆடிய கூட போகும். எப்படி போகும்? எந்தெந்த இடத்துல அந்த அந்த தெய்வம் ஊக்கமாக நிற்கணுமோ அந்தந்த அந்தந்த நேரத்தில் அந்த சாமி வந்து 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 போய் சுற்றி ஆடி ஒரு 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 வேட்டை, அந்த மயான வேட்டையை போகும்போது அந்த மயானத்துக்கு போகும்போது எப்படி இருக்குது, அதே சமயம் முச்சந்தில எப்படி இருக்கணும், அதே சமயம் அதாவது அங்கே ஊட நிற்கிற ஒரு சில சக்திகளை காத்து கருப்பு அடித்து விலைக்கு போகிறது எப்படி, போன நோக்கத்தை செயல்படுத்தி வர்றது எப்படின்னா, சுற்றி போய் அந்த சாமி ஆடி வர்ற வரைக்கும் அந்த சாமி கூடயே சாமி போய் வரும். அப்படியும் தெய்வம் நிற்கும். ஆனால் அவங்க உடம்புல இருபது நிமிடங்கள் தான் அந்த தெய்வ சக்தி நிற்கும். அது போயிட்டு மறுபடியும் வேணும் வரும் வரும். ஆனால் தொடர்ந்தாப்புல அந்த உடம்புல அது தங்கி நிற்காது. அந்த மனித அந்த உடல் தாங்காது, அதை அந்த அந்த தெய்வ சக்தியை தாக்கு பிடிக்க முடியாது அப்படிங்கிறத நான் அறிஞ்சது, நான் கேட்டது, இதுவுமே என்னுடைய தனிப்பட்ட கருத்தை தான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவது ஏன் ம மனித சக்திக்கும் தெய்வ சக்திக்கும் இருக்கிற காரணமே இதுதான். அதாவது ஒரு சில பேர்லாம் சாமி வந்ததுக்கப்புறம் உடம்பு இரும்பா மாறும், கனத்த உடம்பழகா மாறிடுவாங்க, பிடிக்கவே முடியாது, கட்டுக்குள்ளேயே நிற்காது, தவ்வி பறப்பாங்க. ஒரு ஒரு நாலு அஞ்சு ஆறு பேர் இறுக்கி முறுக்கி பிடிச்சாலும் பிடிக்க முடியலப்பா, ஒரு இரும்பா நிற்கிறது, சாமியை கட்டுக்குள்ளே அடக்க முடியலம்பாங்க. காரணம் என்ன? அந்த இடத்துல அந்த மனித சக்தியை மீறி அந்த தெய்வ சக்தி நிற்கும் போது அந்த உடலானது, அந்த தேகமானது அந்த தெய்வத்தை போல மாறும்போது மனிதர்களாலே கட்டுப்படுத்த முடியாத ஒரு நிலையை நாம் அடைவோம். அதனாலதான் ஒரு சில தெய்வங்கள்லாம் உக்கிரமா வரும், உக்கிரமா வரும். சாமி வர்றதுல பல நிலைகள் இருக்குங்க. உக்கிரமா வரும், பூ போல வரும். ஒரு சாமி வருது, அந்த சாமி உக்கிரமா கோபமா ஆக்ரோஷமா உடம்புல முறுக்கேறி யாராலையும் பிடிக்க முடியாம இரும்பு மரமா நின்ன சாமி அடுத்த அருள்வாக்கு சொல்லும்போது, அடுத்து ஆடும்போது அந்த நிலை அறிந்து இடம் அறிந்து பொருள் அறிந்து பூ போல வந்து நாவல நின்று ஆடி பாடி குழந்தோல வந்து போவேன். அந்த தெய்வம் எப்படி வருது? சிரிச்சமானைக்கு வரும், கோபத்துல வரும், அழுதமானைக்கு வரும். வந்து ஒரு ஒருத்தர் ஒரு சாமி வந்தோடனே தேம்பி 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 அழுவாங்க. ஒரு சாமி வந்தோடனே சிரிப்பாங்க. ஒரு சாமி நிற்க வந்து ஏற இறங்க எட்டு திசையும் பார்த்து அப்படி முறைச்சு வேகமா ஓங்கி நிற்பாங்க, ஓங்கி பார்வை பார்ப்பாங்க. இது எல்லாம் அந்த தெய்வத்தோட வருகை அறிந்து. அப்ப இந்த பதிவுல மறுபடியும் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இருபது நொடிகள் உங்க அந்த தெய்வம் உங்க உடம்புல நிக்குது அப்படின்னா நீங்கள் பிடிக்கிற கடுமையா கடுமையான விரதம். ஒரு சில நேரம் சாமி அழைச்சிக்கிட்டே இருக்கும், சாமி வரவே இல்லைம்பாங்க, சாமியாடியே அழைப்பாங்க. ஒரு சில பேர் நான் ஆடுறேன் என் மேல சாமி வருது அப்படிங்கிற மாதிரி நாம சொன்னாலும் உண்மையா வந்தா தான் சாமி. அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, நான் இருக்கேன், என்னை அழைக்கிறாங்க, என் மேல சாமி வந்து என்னைய மீறி தன்னிலை மறந்து நான் நின்னாதான் என் மேல சாமி வருதுன்னு நான் சொல்லணும். ஏதோ நம்ம வந்து ஊருக்காக பேருக்காக மக்கள் இருக்காங்க, சொந்த பந்தங்க இருக்காங்க, சாமி வரல அப்படின்னா நமக்கு அவமானம் ஆயிடும், அதனால என் மேல சாமி வந்த மாதிரி நம்ம ஆடுவோம்னு சொன்னோம் அப்படின்னா அது அழகல்ல, அது அழகல்ல, அது உண்மையுமாக இருக்காது, அது நிரந்தரமாக இருக்காது. நீங்க அது தெய்வத்தின் போல செயல்பட முடியாது. குறிகளை மாத்தி எடுப்பீங்க, ஆயுதங்களை மாத்தி எடுப்பீங்க, வாக்குகளை மாத்தி சொல்லுவீங்க, குழப்பமாயிரும். அது கடைசி வரைக்கும் உங்களுக்கு பேராபத்தாயிரும். சாமி இப்போ இல்லைன்னா அடுத்த வருஷம் வரலாங்க, அதுக்கு அடுத்த வருஷம் வரலாம், இல்லை ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு கூட வரலாம். ஆனா நீங்க இது போன்று தவறாக ஆசை பேராசைகளால் ஆடும்போது உங்க மேல அவச்சொல் வந்துருச்சு அப்படின்னா அந்த உண்மையான சாமி வரும்போது கூட அந்த இடத்துல இருக்கிற மக்கள் சந்தேகமா பார்க்கும். அதனால அந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. அப்படி யாரும் ஆசை பேராசையோட நிற்க கூடாதுன்னு சொல்ல வர்றேன்.
தெய்வம் எப்போது நாம் கடுமையான விரதம் பிடிச்சி நின்னோம்னா தன்னை மீறி வரும்போது எத்தனை கேள்வி கேட்டாலும் எத்தனை மச்சக்குறி வச்சாலும் அந்த எல்லாத்துக்கும் பதில் சொல்லி நான் தான் அப்படின்னு உண்மையான உன் சாமி வந்திருக்கேன் அப்படிங்கிறத இயற்கை சொல்லுவான், இருக்கிற வாகனங்கள் சொல்லும், அங்கே இருக்கிற மக்கள் உணருவாங்க. அப்படிதாங்க சாமி வரணும். அதான் நம்ம மேலே வர்ற சாமிக்கு மதிப்பு, நம்ம சாமிக்கு மரியாதை, நம்ம குலசாமிக்கு நாம கொடுக்குற. இப்ப ஏனோ தானே எப்ப அவர் மேல சாமியே இல்லைன்னு சொல்றது எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய ஒரு ஒரு பெருத்த ஒரு அவமானம். அந்த நிலைமைக்கு நம்ம கொண்டு போயிடக்கூடாது. எப்பா பார்க்க முடியலப்பா, பார்க்க கண்கொள்ளா காட்சியா இருக்கப்பா, அதை பார்க்கும்போது உடம்பு புல்லரிக்குதப்பா. இந்த சாமியை பார்க்க எங்க இருந்தாலும் ஓடோடி போய் பார்க்கணும், எவ்வளவு தூரமா இருந்தாலும் இந்த சாமி ஆட்டத்தை பார்க்க வரணும், வேகமா வாங்க நம்ம சாமி ஆடி வர்ற அழகை பார்க்கணும்னு மக்க கூட்டம் கூட்டமா ஓடி வர்ற அந்த நிலைமைக்கு சாமி நமக்குள்ள வர வைக்கிற வரைக்கும் நாம பொறுமையா நிதானமாக கடுமையான பக்தியோட தெய்வத்தை நம்ம வணங்கி நிக்கணும்னு சொல்றேன். அப்பதான் ஊக்கமா சாமி முழுமையா அந்த இருபது நொடிகள் நிற்கும். இன்றைய பதிவுல நான் அறிஞ்சத அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். தெய்வம் வரணும் அப்படிங்கிறது ஆசைப்படுறது எல்லாத்துக்கும் இயல்பான விஷயம்தான். ஆனா தெய்வம் வந்துருச்சு அப்படின்னா அதை கொண்டு செலுத்துற பொறுப்பு மடியில நெருப்ப கட்டின மாணிக்கு. ஒரு சாமி வந்துருச்சுன்னா அந்த சாமி நமக்கு நல்லதுக்கு வர்றது நல்லது வர்றதை விட கஷ்டங்களும் பிரச்சனைகளும் அதாவது குழப்பங்களும் கூச்சலும் கண்ணீரும் வேதனைகளும் நம்ம நிறைய நல்லது வரும், கெட்டது வரும், நல்லதை விட கெட்டது அதிகமாக வரும். அதெல்லாம் எதிர்த்து நாம சந்திக்கிறது நம்ம மேல இருக்கிற தெய்வ சக்தி. எதையும் தாங்கணும், மன வலிமையும் உடல் வலிமையும் உறுதியோடு நிற்கிற எல்லா மக்களும் கடுமையான விரதம் பிடிச்சு எதையுமே எதிர்பார்க்காம இருக்கிற எல்லா மக்கள்கிட்டையும் சாமி வரும். நாம கேட்காமலே வரும். நாம கேட்டு ஆசைப்பட்டு சாமி ஆடக்கூடாதுன்னு இந்த பதிவுல சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.